ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியே போற்றுவோம். வணக்கம் நேர்களே. இன்றைய வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது திருமண தடையை விலக்கக்கூடிய ஒரு சின்ன பரிகார முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து குலதெய்வத்தின் மூலியமாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய தடையை விலக்கி மாங்கல்ய பாக்கியம் கிடைக்க வைக்கிறதுக்கான ஒரு எளிய பரிகாரம் தான். இதுக்கு வந்து ஒரு பிரமாதமான விஷயங்கள் ஒன்றும் கிடையாது. உங்களோட மன கோரிக்கைகள் மட்டும்தான். நீங்கள் மனசில் இந்த காரியத்தை நினச்சிக்கிட்டு கோரிக்கை வச்சுக்கிட்டாலே போதும், தான் அந்த காரியமாகப்பட்டது நடக்கும். அது எப்படின்னா, செம்பு இருக்கு இல்லையா, செம்பாலான ஒரு சொம்பு வந்து வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு ஒரு மஞ்சள் துணி வாங்கிக்கிங்க. நம்ம உண்டியல் கட்டுவோம் பற்றியா, சொம்பில் வந்து கோயில் எல்லாம் உண்டியல் கட்டி வச்சுருப்பாங்க பாருங்கள். மஞ்சள் துணி வச்சு கட்டியிருப்பாங்கள்ல சொம்பு மேலே, அந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. உங்களோட குலதெய்வம் ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களோட வீட்டு பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி மனசார நினச்சி எடுத்துகிட்டு போய் இந்த உண்டியலை வச்சுக்கோங்க. செம்பாலான உண்டியல், நீங்கள் கட்டி வச்சுருக்கக்கூடிய உண்டியல், அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட பூஜை அறையில் குலதெய்வத்தை நினச்சி வச்சுக்கோங்க. என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறீங்கன்னா, அப்பா எனக்கு வந்து திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, கைகூடியே வரமாட்டிருக்கு, கங்கண பாக்கியம் அமைஞ்சாலுமே தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, என்ன காரணம் எதுவும் தெரியல, எந்த தடையாக இருந்தாலும் கட்டு காரியங்களாக இருந்தாலும் எந்த ஒரு தோஷங்களாக இருந்தாலும் என்னை விட்டு விலகி போகணும், எந்த ஒரு கிரகங்களால் எனக்கு பாதிப்பு இருந்தாலும் என்னை விட்டு விலகி போகணும் சொல்லி தினந்தோறும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச முடிஞ்ச அளவு ஒவ்வொரு ஒரு ரூபாய் நாணயமே போதும். தினந்தோறும் மூன்று மாதங்களுக்கு தொடர்ச்சியாக, அதாவது தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் பூஜை ஆரம்பித்து இடைவிடாத தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு ஒரு ரூபாய் காயினும் உங்கள் தெ தெய்வத்தோட உங்கள் தெய்வத்துக்கிட்ட உங்கள் மனசில் இருக்கக்கூடிய இந்த திருமண தடைக்கான ஒரு பிரச்சனையை வந்து சொல்லி நீங்கள் இந்த ஒரு ஒரு ரூபாய் காயினை வந்து அந்த உண்டியலில் வந்து போட்டுக்கிட்டு வரணும். நீங்கள் போட்டு இந்த நீங்கள் பூஜை இந்த மாதிரி கோரிக்கை வச்சு கோரிக்கையை வைக்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரு பத்து நாட்கள்லேயும் இருபது நாட்கள்லேயும் உங்களுக்கான காரியங்களாகப்பட்டது நடந்துடும். சரியா? அப்படி நடந்தாலுமே இடைவிடாத மூன்று மாதங்களுக்கு நீங்கள் இந்த ஒரு ஒரு ரூபா நாணயத்தை வந்து உண்டியலில் போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு வாங்க. இன்னும் ஒரு விஷயங்கள் நீங்கள் சேர்த்து வச்சு அந்த மாதிரி போடும்போது சொல்கிறீங்கன்னாக்கா, இந்த மாதிரி திருமண தடை விலகணும், எனக்கு திருமணம் ஆச்சுன்னா நானும் என்னோடய மனைவியும் வந்து இந்த காணிக்கையை உன்னோட உண்டியலில் நான் உனக்கு சேர்க்குறேன், என்னோடய பொண்டாட்டி கையால் இந்த காணிக்கை நான் உனக்கு போட வைக்கிறேன், அல்லது என்னோடய கணவரோட கையால் இந்த காணிக்கை நான் போட வைக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட மனுசார நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னாவே போதும். ஆனால் இடைவிடாத திருமணம் கா பாக்கியம் கூடனாலும் சரி கூடாவிட்டாலும் சரி, இந்த மூன்று மாதங்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணுங்கள். திருமணமே ஆகலையே, இந்த காணிக்கையை திரும்ப எப்படி நான் செலுத்துறதுன்னு சொல்லி டவுட் இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஒன்றும் சந்தேகப்பட வேண்டாம். உங்களுக்கு திருமணம் விஷயங்களாகப்பட்டது தொண்ணூறு நாட்களுக்குள்ளேயே நடந்துடும். அல்லது தொண்ணூறு நாட்களை மீறி போனாலும் இந்த நீங்கள் சேகரித்து வச்சுருக்கக்கூடிய இந்த காணிக்கையை வந்து அப்படியே வையுங்க. திருமணம் எப்படியும் இந்த மூன்று மாதங்கள் செஞ்சு முடித்து ஒரு நாலாவது மாதத்துலேயோ அல்லது அஞ்சாவது மாதத்துலேயோ ஆறாவது மாதத்துலேயோ உங்களுக்கு கைக்கூடி வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த காணிக்கை எடுத்துகிட்டு போய் நீங்கள் செலுத்திக்கலாம். நீங்கள் இந்த விஷயத்தை நான் பண்ணாமல் இருந்தாலும் எனக்கு திருமணம் நடக்காதா, ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணாவே தானாக திருமணம் நடந்துடும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த தடை இருந்துச்சுனாக்கா ரெண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் தாண்டி போனாலுமே திருமணமாகப்பட்டது நடக்காது. நீங்கள் இந்த ஒரு சின்ன இந்த பரிகார முறையை வந்து பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக குறிப்பிட்ட நாட்களில் உங்களுக்கு இந்த பரிகாரத்தை பண்ணி முடித்து ஒரு மூன்று மாதங்கள் இந்த பரிகாரம் பண்ணுறீங்க. நான்காவது மாதத்துலேயோ அஞ்சாவது மாதத்துலேயோ ஆறாவது மாதத்துலேயோ அல்லது அந்த வருடத்துக்குள்ளே உங்களுக்கு திருமணம் கை கூடுறதுக்கான விஷயங்களாகப்பட்டு நடந்துடும். குலதெய்வமாகப்பட்டது உங்களுக்கான விஷயங்களை சரி பண்ணுறதுக்கான ஆயத்த பணியில் இறங்கிடும். அதனால் இந்த விஷயமாகப்பட்டது வெகு விரைவிலே வேலை செய்யக்கூடியது. நீங்கள் வந்து ஒரு சந்தேகங்களும் உங்களுக்கு தேவை கிடையாது. நீங்கள் நம்மளை மாதிரி பூஜாரிங்கிட்ட வந்து பூஜைகள் செஞ்சுக்கிட்டு கட்டறுத்துக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்கிற பணங்கள் செலவழிக்கிறத விட நீங்கள் வீட்டிலேருந்தே உங்களோட மனக்கோரிக்கைகளை வந்து சொல்லி நினச்சி உங்கள் குலதெய்வத்திட்ட வேண்டி உங்களுக்கான பிரச்சனையை வந்து சொல்லி நீங்கள் உங்களுக்கான பிரச்சனையை நீங்களே வந்து சரி பண்ணிக்கலாம். இந்த முறைகள் இப்படி தான் இருக்கும். அதனால் இந்த காரியங்களை வந்து நீங்கள் சந்தேகிக்க வேண்டாம். எந்த பூஜாரிகளையும் போய் தேடி பணத்தை இழக்க வேண்டாம். அதனால் இந்த விஷயத்தை வந்து நீங்களே பண்ணுங்கள். உங்களுக்கான பதில்கள் வந்து வெகு விரைவிலே கிடைக்கும். சரிங்களா? அதனால் மீண்டும் ஒரு எளிமையான தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.